ஹலோ.
இது மிஸ்டர் ராக்ஸ் தானே?
ஆமா, நீங்க யார் பேசுறது?
Good evening, this is captain Vertici. நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறேன்.
Good evening. உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு அர்ஜென்ட் விஷயம். உங்க குடும்பத்தில் யார்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
எல்லார்கிட்டயுமே இருக்கு. என்னுடைய பையன்கிட்ட, என்னுடைய மருமக கிட்ட, என்னுடைய பேரங்கிட்ட கூட இருக்கு.
அவங்க பேரை சொல்ல முடியுமா?
Mrs Kathleen Rass and Rodolph Rass. நீங்க எதுக்காக இதை பத்தி கேக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, நீங்க சொன்ன பேரெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனா ஒரு பேட் நியூஸ், அதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. ருடால்ஃப் உங்க பேரன் தானே?
ஆமா. அவனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு என்ன ஆச்சு?
ஒரு சீரியஸான டிராஃபிக் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சார். இப்போ நான் அந்த இடத்துல இருந்து தான் கால் பண்றேன். இங்க இன்வெஸ்டிகேஷன் யூனிட்ஸ் இருக்காங்க. உங்க பேரை ரைட் சைட்ல வழி விடாம போயிட்டு இருக்கும்போது ஒரு BMW அவரை இடிச்சிட்டு போயிருக்கு. அடிச்ச ஃபோர்ஸ்ல அவர் 15 மீட்டர் தள்ளி போய் விழுந்திருக்காரு. வண்டியோட லைசன்ஸ் பிளேட்டை வச்சு தான் எங்களால உங்களை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சது.
என்ன சொல்றீங்க?
நாங்க உங்க பேரனுக்கு முதலுதவி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னும் அவரு கண் முழிக்கல. எங்களை மன்னிச்சிருங்க சார். அவருக்கு லங்ஸ்ல ஒரு பெரிய அடி ஏற்பட்டிருக்கு. அவரால் சரியா மூச்சு விட முடியல. இருந்தாலும் நாங்க அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவர் பேரண்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணணும்.
நான் இப்பவே கிளம்பி வரேன்.
ஒரு நிமிஷம் சார், இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. உங்க பேரனுடைய கார் இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிருக்கு. அந்த BMW கார்ல வந்தவருக்கும் அடிபட்டிருக்கு. காரை பார்க்கும்போது அந்த அளவுக்கு பெரிய சேதம் எதுவும் ஏற்படல. இது எல்லாமே உங்க பேரன் பண்ண தப்பு தான் சார்.
ஆனா
அவனுக்கு உடம்புல ஏற்பட்ட காயத்தினால இப்ப ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஒருவேளை அவன் இறந்துட்டா கூட அவன் பண்ணது தப்பு தான். எங்களை மன்னிச்சிருங்க சார். நாங்க குற்றவாளியை கஸ்டடியில எடுத்தே ஆகணும்.
ஆனா அவன் அன்கான்சியஸா இருக்கான்னு நீங்க தானே சொன்னீங்க.
எங்க ப்ரொசீஜர் படி நேரா நாங்க அவனை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு தான் அழைச்சிட்டு போகணும். நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வேளை எங்களால உங்களையாவது காண்டாக்ட் பண்ண முடிஞ்சது. எங்களால முடிஞ்ச உதவி நாங்க பண்றோம்.
சரி சரி சரி. உங்களால என்ன பண்ண முடியும்?
நான் வேணும்னா பாதிக்கப்பட்டவர் உங்க பேர பையன் மேல எந்த ஒரு கேஸும் போடாத அளவுக்கு பாத்துக்கிறேன். அதுவும் அந்த சேதத்துக்கு நீங்க பே பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசுறேன்.
கண்டிப்பா அதை பே பண்றேன். எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் இதுல எக்ஸ்பர்ட் கிடையாது. இது ரொம்பவே எக்ஸ்பென்சிவான கார். அதனால அந்த சேதத்தை சரிப்படுத்தணும்னா கொஞ்சம் அதிகமா செலவாகும். இந்த நேரத்துல உங்களால அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ என்ன பண்ண போறீங்க?
என்கிட்ட வீட்டுல கொஞ்சம் பணம் இருக்கு. நிறைய இல்லைனாலும் ஓரளவுக்கு அது வச்சிருக்கேன்.
ஓகே, சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வர பாருங்க.
ரூடி எப்படி இருக்கா?
இன்னும் அவர் கண் முழிக்கல சார்.
ஒருவேளை உங்க கண்ணு முழிச்சா தயவு செய்து எனக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா சார். ஒரு நிமிஷம் சார், இங்க வா. உள்ள போய் அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்து சொல்லு. நான் ஒரு தாத்தா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஆமா, போய் பாரு.
என்னால ஒரே கையில பணம் எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியாது.
போனை கட் பண்ணாதீங்க.
இல்ல, நான் இப்போ ஸ்பீக்கர்ல போடுறேன்.
சரி, நீங்க செக் பண்ற வரைக்கும் வெயிட் பண்றேன். நீங்க கால் பண்ணிட்டீங்களா? சீக்கிரம், கொஞ்சம் சீக்கிரம் அங்க வர வைங்க, சரியா? அட கடவுளே. சரி, அட்லீஸ்ட் பையனை இங்கிருந்து வேற இடத்துக்கு மாற்ற முடியுமா? அப்படின்னா சரி. அடிப்பட்ட பேசஞ்சருக்கு இப்போ சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி பண்ணலைன்னா காப்பாற்ற முடியாதான். இப்போ ஸ்பாட்ல இருந்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
1 2 3 4.
லைன்ல இருக்கீங்களா?
லைன்ல தான் இருக்கேன்.
ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்க பேரனுக்கு ஹெல்ப் பண்ண தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
கோவப்படாதீங்க,
நாங்க இங்க எந்த நிலைமையில இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த நிலைமையில நான் இருந்தா இப்படி எல்லாம் பேசாம இருக்க மாட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க. என்கிட்ட 1,203,000 தான் இருக்கு.
என்னது?
1,203,000 அவ்வளவுதான் இருக்கு.
இந்த அமௌண்ட் பத்தாதுன்னு தோணுது.
இருங்க இருங்க, என்கிட்ட ஃபாரின் கரன்சி கூட இருக்கு. டொய்ஸ் மார்க்ஸ், அப்புறம் கொஞ்சம் யூரோஸ். மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு பாக்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க,
கண்டிப்பா நாங்க வெயிட் பண்றோம். எனக்கு தெரிஞ்ச அந்த டேமேஜ்க்கு கண்டிப்பா 8 மில்லியன் ஆகும். உங்ககிட்ட பணம் ரெடியா இருந்தா தான் எங்களால பேச்சுவார்த்தையே நடத்த முடியும்.
கொஞ்ச நேரம் இருங்க ப்ளீஸ். எனக்கு இது கொஞ்சம் கூட புரியவே இல்லை. அவன் எப்பவுமே கேர்ஃபுல்லா தான் இருப்பான். இங்க பாருங்க,
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் சரி, டயர்டானா போதும், நிறைய கவனக்குறைவுகள் ஏற்படும். இந்த மாதிரி நான் நிறைய கேஸ பார்த்திருக்கேன். கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் இப்ப அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா நான் வெயிட் பண்றேன்.
எனக்கு கிடைச்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
இது ஒரு 1000 யூரோஸ். நம்ம நாட்டு ரூபாயில இது எவ்வளவு வரும்னு எனக்கு சரியா தெரியல. இதோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் எவ்வளவுன்னு தெரியல.
பரவாயில்ல, இதுவும் ஒரு அமௌண்ட் தான். உங்ககிட்ட வேற ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
உங்களை உங்க பேரங்கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு இப்ப நாங்க ஒரு பெட்ரோல் வண்டி அனுப்ப போறோம். நீங்க உங்க அட்ரஸ் சொல்ல முடியுமா?
42 Ritter Street, District 19. இதுதான் என் வீட்டோட அட்ரஸ். எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கூட கிடைச்சிருக்கு.
நல்லது. 42 ரூட்டர் ஸ்ட்ரீட் தானே? இப்பவே வண்டி அனுப்பி வைக்கிறோம்.
சரிங்க,
பதட்டப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
இன்னும் ஒரே ஒரு இடம் தான். அங்க மட்டும் எவ்வளவு பணம் இருக்குன்னு நான் செக் பண்ணிக்கிறேன்.
நீங்க பொறுமையா தேடுங்க, உங்க பேரனை நாங்க பாத்துக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
என்னோட கலைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்களே, இப்போ அந்த இடத்துல யாரு இருக்கா?
கிடைச்சிருச்சு, இன்னும் பணம் கிடைச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். அது எல்லாத்தையும் ஒரு கவர்ல போட்டு சீல் பண்ணி உங்களுடைய பேரு, மொத்த அமௌண்ட் அதுல எழுதுங்க, சரியா?
ஓகே, எழுதுறேன்.
அப்படி எழுதிட்டு உங்க பணத்தை எடுத்துட்டு அபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வாங்க.
சரி வரேன். ஆமா, ரூடி எப்படி இருக்கான்? அவனுக்கு ஒன்னும் ஆகலல்ல?
ஒரு நிமிஷம், அவன் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்றேன். ஓ,
சரி.
லைன்ல இருங்க, தயவு செஞ்சு கட் பண்ணிடாதீங்க.
லைன்ல இருக்கீங்களா?
இருக்க.
அவனை இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு தயாரா இருக்காங்க. நீங்க வேலையை முடிச்சிட்டீங்களா?
முடிக்க போறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த பணத்தை எல்லாத்தையும் இந்த கவருக்குள்ள போடணும்.
பாருங்க, இந்த இடத்துல நிலைமை கொஞ்சம் சீராயிட்டு தான் இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. அந்த பையன் எப்போ கண்டுபிடிப்பான்னு தெரியுமா? அந்த இடத்துல யாரும் நிக்காதீங்க, எல்லாரையும் கிளியர் பண்ணுங்க. சரி, இதை ஃபில் பண்ணிட்டு இங்க சைன் வாங்கிக்கோங்க.
நான் கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன்.
ஓகே ஓகே, கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன்.
அவன் ஸ்டேபிளா தான் இருக்கான், ஆனா நல்ல கண்டிஷன்ல இல்ல. இப்போ அவனை ஹார்வர்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. நீங்க இப்ப கீழே போலாம். எங்க ஆபீசர் ஒருத்தர் வருவாங்க.
சரிங்க.
அவங்க ஃபீமேல் ஆபீசர். அவங்க பேரு கேப்டன் ஹெர்னாடி. பேரை செக் பண்ணிக்கோங்க, வேற யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்துட போறீங்க. அவங்க வர வரைக்கும் நான் லைன்லயே வெயிட் பண்றேன். உங்க போன் வயர்லெஸ் போன் தானே?
ஆமா ஆமா, நான் இப்ப கீழே இறங்கி போறேன். Thank you.
Good evening sir.
Good evening. உங்களுடைய கொலிக் வந்திருக்காங்க.
நான் ஹெர்னாடி, முடிஞ்ச வேகத்துல வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிமா. இவ்வளவுதாம்மா என்கிட்ட இருக்கு.
என்னால இந்த ரிசிப்ட் எல்லாம் எடுத்துக்க முடியாது. இதுல ஒரே ஒரு சைன் மட்டும் போடுங்க.
சரி. 1,227,000 ஃபாரினிட்ஸ், அப்புறம் அதோட 1000 யூரோஸ்.
ஓகே சார், இந்த அமௌண்ட் பத்துமான்னு பாக்குறேன்.
இந்த அமௌண்ட் கண்டிப்பா பத்தும்.
பத்தாமலும் போகலாம். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்க வச்சிருக்க வாட்சை கொடுங்க. இது மொத்தத்தையும் ஒரு சைகையா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட் உங்களோட கமிட்மெண்ட்டை காட்ட மட்டும்தான்.
கண்டிப்பா இது இப்பயாவது பிரயோஜனமா இருக்கட்டும். நம்மளுடைய நல்ல குணத்தை அவங்களுக்கு காமிக்கணும்ல.
கூடிய சீக்கிரமே இது உங்களுக்கு திருப்பி தரேன். அதுவும் அவங்க இதை வேணாம்னு சொன்னா மட்டும். இந்த வாட்சையும் நான் இப்போ ரிசிப்ட்ல போட்டுக்கிறேன். இந்தாங்க, நான் இப்ப கிளம்புறேன். சீக்கிரம் பேக் பண்ணிட்டு ரெடியா இருங்க. பெட்ரோல் வண்டி உங்களை லாசிலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வரும். Good bye.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்க கூட வேலை செய்யறவரு என்கிட்ட ஹார்வர்ட் ஹாஸ்பிட்டல் தானே சொன்னாரு.
இல்ல, அது லாசிலோ ஹாஸ்பிட்டல். அவங்க தான் இன்னைக்கு நைட் டியூட்டில இருக்காங்க. என் கொலீக் தப்பா சொல்லிருப்பாங்க. நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
மிஸ்டர் ராக்ஸ், ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? ராக்ஸ்,
நான் லைன்ல தான் இருக்கேன்.
நல்ல வேலை. அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல?
கொடுத்துட்டேன், அவங்க கிளம்பிட்டாங்க.
நல்லது. இங்க இருந்து ஆம்புலன்ஸ் கிளம்பிடுச்சு. உங்களை பிக்கப் பண்றதுக்கு பெட்ரோலும் கிளம்பி வந்துட்டு இருக்கு. சீக்கிரமா ரெடி ஆகுங்க. பைஜாமா, ஸ்லிப்பர்ஸ், அப்புறம் சேஞ்ச் பண்றதுக்கு வேற க்ளோத் இருந்தா எடுத்துக்கோங்க. நீங்களே டவுல் எடுத்துட்டு வந்துட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
எல்லாம் இருக்கு. Toilet paper, soap, brush, towel. வேற ஏதாவது மறந்துட்டோமா?
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது அவைலபிளா இல்லை. தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு அழைக்கவும். நீங்கள் டயல் செய்த எண் தற்சமயம் அவைலபிளா இல்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஹலோ தாத்தா, என்ன பண்றீங்க?
ரூடி, நீயா பேசுற?
ஆமா, வேற யார் பேசுவாங்க?
நீ எப்படி இருக்க?
அது ஏன் கேக்குறீங்க? அவங்க மறுபடியும் ஓவர் டைம் பார்க்க சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு கால் பண்ண முடியல.
நீ இப்ப எங்க இருக்க?
இப்பதான் கேட்டை விட்டு வெளில வரேன். ஏன் கேக்குறீங்க?
கேட்னா எந்த கேட்டு?
எந்த கேட்டுனா நம்ம வீட்டு முன்னாடி இருக்குமே அந்த கேட்டு தான். தாத்தா என்னாச்சு? தாத்தா என்னாச்சு? தாத்தா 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 என்னாச்சு? நான் இங்கதான் இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ராக்ஸ், நான் லெப்டினன்ட் ஜெலிங், என் கூட வாங்க. உங்க கூட போன்ல பேசினவன் உங்க பேரனோட பேரை சொன்னான்னு சொல்றீங்க. அவனுக்கு எப்படி உங்க பேரனோட பேர் தெரியும்?
அது நான் தான் முட்டாள் மாதிரி அவங்கிட்ட பேரை சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, இது எப்பவும் பண்ற மெத்தட் தான். அரைகுறை இன்ஃபர்மேஷனை ஸ்டார்ட் பண்ணி போன்ல பேசுறவங்க மூலமா மத்த எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுப்பாங்க.
அப்படின்னா இது ஒரு மோசடியா?
நிறைய ஃப்ராடுங்க ஒன்னா சேர்ந்து நடத்தின ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரியான கேசஸ் இந்த வாரத்துல மட்டும் ஒரு 4-5 வந்திருக்கு.
அப்படின்னா உங்களை பிடிக்க வேண்டியதானே?
அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை. அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒரு டீம்ல 2ல இருந்து 3 பேர் இருப்பாங்க. அடிக்கடி அவங்க போன் நம்பர் மாத்திட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. எங்களுக்கு பெரிய தலைவலி.
அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க?
உட்காந்து நகம் வெட்டிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா ஷூக்கு பாலிஷ் போடுவோம். கொஞ்சமா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு யாராவது கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு ரிப்போர்ட் வந்த இடத்துக்கு போய் சுத்தி பார்ப்போம். அது எல்லாத்தையும் நாங்க எங்க நேரத்துல பண்ணுவோம்.
நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது.